திரு ஸ்ரீதர், இவ்வளவு குழப்பங்கள் ஒவ்வொரு ஆண்டு வருதுன்னா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இதை தவிர்க்க முடியாதா? இது வந்து அதிகாரிகள் உள்ளூரில் இருக்கிறவங்க தான் பண்ணுறாங்கன்னு எப்படி நம்ம சுருக்க முடியும்? அப்போ அந்த அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவங்க தானே.
அதாவது இதில் நீங்கள் கேள்வியே அரசியலா அக்கறையான்னு.
ம்
துரதிருஷ்டவசமாக தமிழகம் மட்டும்தான் அதிகமாக சொல்ல போனால் இதை வந்து அரசியல் படுது, நீட்டே வேணான்னு சொல்லிட்டு அப்புறம் இப்போ நீட்டில் இருக்கிற கட்டுப்பாடு வேணாம் அப்படி.
ஓகே,
நான் வர்றதுக்கு முன்னாடி உண்மையிலே இது இந்த விஷயமாக ஒரு இலவசமாக சேவை மையத்தை பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு ஒரு சேவை நோக்கில் நண்பர் சந்திரசேகரன். அவர்கிட்ட நான் கேட்டேன். இப்போ அவர் சொன்னார், நாங்கள் இலவசமாக கொடுக்கும்பொழுதே பயிற்சி கொடுக்கும்போது அரசு பள்ளி மாணவர்களுக்கு தான் குறிப்பாக கொடுக்குறோம். அதில் வகுப்புகளுக்கு பாடங்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி கடந்த ஒரு மாதமாக இந்த தேர்தலுக்கு அன்றைக்கு எப்படி நம்ம தேர் எதிர்கொள்ள போகிறோம், அந்த தேர்தல் அன்றைக்கான மனநிலை தயாரிப்பு எப்படி, அதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி அரசாங்கம் சொல்றது மூணு மணி நேரம் இல்லை, அரசாங்கம் ஒன்றரை மணி நேரம் சொன்னா கூட நீங்கள் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி போங்க.
ஓகே, சரி சரி.
அவங்க இவ்வளோ சட்டத்திட்டம் எதுக்காக கட்டுப்பாடு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் அந்த கட்டுப்பாடு எல்லாமே வந்து ஒரு தகுதியுள்ள மாணவர்களை உருவாக்குவதற்கும், தெரியாம கூட ஏதாவது ஒரு தகுதியற்றவங்க இல்லை வந்து உள்ள வந்துட்டு அதன் மூலமாக ஒரு தகுதியான மாணவருக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு பறிபோயிடக்கூடாதுன்றதுக்காகவும் இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இவ்வளோ கட்டுப்பாடு கொடுத்துருக்காங்க. இது எல்லாம்
பல போட்டித் தேர்வுகள் இருக்கு, எந்த தேர்விலும் இல்லாத கட்டுப்பாடுகள் இதுக்கு மட்டும் இருக்கு அப்படின்ற.
அப்படி இல்லைங்க. நீங்க ஹெச்எஸ்சி நீங்க பிளஸ் டூ எக்ஸாம்ல கூட ஸ்குவாட் வராங்க. அப்போ வந்து மாணவர் வந்து ஒரு சாதாரண கிராமப்புற குழந்தைங்க மாணவ செல்வங்கள் வந்து இது மாதிரி நிறைய பத்து பதினஞ்சு பேர் வந்து எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணுறாங்க, செக் பண்ணுறாங்க. அப்படிலாம் பண்ணும்பொழுது ஒரு சின்ன மனநிலை பாதிப்பு இருக்கும் குழந்தைங்களுக்கு, இருக்க தான் செய்யும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நான் அதுதான் சொல்கிறேன், இந்த பயிற்சி மாணவர்கள் மேலே இருக்கிற உண்மையான அக்கறை இருந்தால் இந்த மாணவர்களுக்கு முறையான பயிற்சி கொடுக்கணுன்றது தானே தவிர இதில்
இல்லை சார், இப்போ நீங்கள் நேற்றுக்கு பயிற்சி கொடுப்போம். நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போ நீங்கள் தொடர், அதாவது உள்ளே போகும்போது இருக்கக்கூடிய என்ட்ரி இருக்குல்ல, இப்போ நீங்கள் வந்து ஸ்குவாடு வர்றது வேற, என்ட்ரி லெவலில் காதில் டார்ச் அடித்து பார்க்கறது அல்லது திருகாணியை கழட்டி பார்க்கறது.
நீங்கள் அதுதாங்க இல்லைங்க கார்த்திகை, ஒரே ஒரு விஷயம், இந்த காதில் இருக்கிற சிறிய பட்டனை விட பாதி அளவில் இருக்கிற மைக்ரோ சிப்ஸ் மைக்ரோஃபோன்லாம் இப்போ வந்திருக்குது.
சரி, ஃபைன்,
காதுக்குள்ளார நம்ம வச்சுட்டு போனால் கூட தெரியாது, ஆனால் அது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா எழுத முடியும்.
சரி
இதெல்லாம் இருக்குது.
சரி.
இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்து இருக்கிறதுனால இது மாதிரி உபகரணங்கள்லாம் வந்திருக்கிறதுனால ஒரு சில கட்டுப்பாடுகள் கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாருக்கும் ஜேஇக்கு போனீங்கனாலும் இருக்கு, யூபிஎஸ்சி போனீங்கனாலும் இருக்கு.
இப்போ இதெல்லாம் மெட்டல் டிடெக்டர்லலாம் டிடெக்ட் ஆகாதா?
அதுதாங்க, ஒரு சிலது கிடைக்காது, ஒரு சிலது மெட்டல் டிடெக்டரை தாண்டி கூட சோதனை பண்ண முடியாத அளவுக்கு இப்போ வந்து உபகரணங்கள் வந்தாச்சு, வந்து குறைஞ்ச விலைக்கு வந்துடுச்சு. இது எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் என்னன்னா, ஒரு தகுதியான மாணவன் கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு வருஷத்துக்கு வாய்ப்பு கிடைக்கல, ரெண்டாவது வருஷம் படிச்சு மூணாவது வருஷம் படிச்சு அவன் தகுதியாக படிச்சு கொடுத்தோம் கஷ்டப்பட்டு படிச்சு எழுதும் போது ஒரு தகுதி இல்லாதவன் ஏதோ ஒரு குறுக்கு வழியில
இப்போ இந்த அந்த இடம் தான் கஷ்டப்பட்டு படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு ட்ராமா ஏற்படுத்தினா நீங்கள் இல்லை சார், இப்போ நீங்கள் ஒரு இப்போ திருப்பூரில் அந்த பொண்ணுக்கு ஒரு பட்டன் அடிஷ்னலாக வச்சுட்டாங்க,
அதுதான் அதுதாங்க அந்த டிராமா வந்து ஒரு ஒரு இல்லை கார்த்திகை செல்வன் ஒரு விஷயம் இல்லை, அதுதாங்க பட்டன்ல கூட கேமரா இருக்குன்றது விஷயமா தான் நான் என்ன சொல்றேன்னா, இது இதுல இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை பல முறை அந்த அந்த ஏஜென்சி வந்து சொல்லியிருக்கு, அந்த மாணவர்களுக்கு பல தடவை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு.
அதை செக் பண்ண முடியாத டிடெக்டரில். சரி சரி, காட் your point.
அந்த அந்த பயிற்சி.
நான் இல்லைன்னு சொல்லலை, நாமளும் வெளி வெளியிடுறோம் என்னென்னலாம் கட்டுப்பாடுகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கிறோம்.
இல்ல இல்ல அதுதான் சொல்ல வரேன். இப்ப இப்ப மொத்தம் ஒன்றரை லட்சம் பேர் இல்ல தமிழ்நாட்டில் எழுதின மாணவர்கள்ல ஒன்றரை லட்சம் பேர்ல இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கிறது ஒரு பத்து மாணவர்களுக்கோ பதினஞ்சு மாணவர்களுக்கோ நடந்திருக்கு பத்து தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமா. இதை நம்ம தான் அதிகமா தெரிஞ்சிருக்கோம்.
சரி,
ஆனா இதுவே கூட அதுல அதிகப்படியான கண்டிப்பு காட்டியிருக்கிற அதிகாரிகள் யாராவது தவறு செஞ்சிருந்தாங்களா நடவடிக்கை எடுக்கணும்னு நாம சொல்றோம்.
ம் ம்
அதாவது இதுல நோக்கம் பாழ்பட்டு விடக்கூடாது. இந்த நோக்கம் வந்து தகுதியான மருத்துவர்கள் வந்து மருத்துவ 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 கல்லூரி மற்ற தேர்வை விட மருத்துவ தேர்வுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாகணும்.
சரி, ம்
ஏன்? அது உயிர் காக்கிற விஷயம்.
ஆமாம் சார், அது அதை நம்ம பேச போகிறோம், அதை விவாதிக்க போகிறோம்.
மருத்துவம் என்பது உயிர் காக்கிற விஷயம். அதனால அதனாலதான்
இப்போ இந்த தேர்வுகள் எல்லாம் இல்லாமல் தான் நான் தனிப்பட்ட முறையில் யாரையுமே சொல்ல மாட்டேன். ஆகச்சிறந்த மருத்துவராக நம்ம முன்னாள் ஆளுநர் வந்திருக்கிறாங்க. அதனால நம்ம வந்து இந்த தேர்வுனால தான் தகுதி வாய்ந்த மருத்துவர் வர போறாங்கன்னு இல்லை.
இல்லைங்க, அது இல்லைங்க, இந்த இல்லைங்க இல்லை இல்லை இந்த இல்லைங்க இதுல இல்லை நீட்டு குறித்து நாம நிறைய பேசியிருக்கோம்.
தமிழிசை அவர்களும் அல்லது இன்னும் பலரும் வந்திருக்கிறாங்க, அது நம்ம பேசுவோம். நான் அது அதுக்குள்ள வரல. எஸ், ஆனால் இந்த இல்லை சார், இந்த நடைமுறையில் எனக்கு ஒரே ஒரு சிக்கல் தான் திரு ஸ்ரீதர்.
நீட்டை யாரு கொண்டு வந்தது எல்லாம் பேசியிருக்கோம்.
நீங்கள் சொல்லக்கூடிய ஆர்கியூமெண்ட் எல்லாம் சரிதான், தகுதி வாய்ந்தவர்கள் உள்ள வரணும், அதுக்காக வைக்கிறோம். அப்புறம் இதை பற்றி பல முறை கட்டுப்பாடுகள்லாம் சொல்லியாச்சு, அவங்க அதுபடி வரலன்னா அது யார் பொறுப்புன்னு கேட்குறீங்க.
இல்லைங்க, மா இல்லை இல்லை மாணவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிய வச்சிருக்கணும்.
ஆ சரி சரி, ஆமாம், பயிற்சி மையமே வேணாங்கிறது இங்கே ரெண்டா முதல் இது லட்சம்.
பேரண்ட்ஸுங்களும் அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியும் சரி, அது பயிற்சி மையமும் சரி. ஏன்னா ஒன்னரை கோடி இல்லை இல்லை இல்லைங்க இருக்கட்டுங்க, ஒன்னரை கோடி ரூபா செலவு பண்ணாதான் அந்த மருத்துவம் இருந்த இடத்துல இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு கூட அந்த மருத்துவம் கிடைக்குமே.
சரி, இப்போ எவ்வளோ?
நீங்க பாஸ் நீங்க இல்ல இல்ல நீங்க அரசாங்க கல்லூரியில சேருவதற்காக நீங்க சேரும் செலவு பண்றது மொத்தமே ஒரு லட்சம் ரூபாய் டிகிரியை முடிக்க
இப்போ எவ்வளோ? இப்போ வந்து லீகலாக ஒன்றரை கோடி சார். சரி, பேசலாம்,
சார், அது ஏற்கனவே அப்படிதான்
முடியும்.
நம்ம பேசலாம்.
சார் இருந்தது
ஆகையினால இது ஏழை குழந்தைகளுக்கு ஒரு வரப்பிரசாதமான விஷயம் நீட்டு.
சரி, ரைட், ஃபைன். அதெல்லாம் மறுக்கல, நம்ம அதை பற்றி
அதனால
சார்.
விவாதிப்போம்,
அதனால
மறுக்கல, அது தப்பு
அதை பற்றி
அந்த மாணவ
சார், அது உண்மையே
விவாதிப்போம்.
இல்ல
இல்லை
ஏ ஆ ரைட், ஏ ஏழை பிள்ளைகளுக்கு அது எப்படி கிடைக்குதுங்கிறத நம்ம விவாதிப்போம்.
கார்த்திகை செல்வன் மாணவர்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தணும், அச்சுறுத்தல் இல்லாம. நிச்சயமா நிச்சயமா அது பயனுள்ள விஷயம் தான் மாணவர்களுக்கு.
எவ்வளோ பேர் கிடைக்குது, என்ன டேட்டா வச்சு பேசுவோம்.
இதுல எந்த வித இதுல தேவையில்லாம அரசியலை ஏற்படுத்துறது தான் பிரச்சனையே தவிர இது சாதாரணமாக இருக்கிற நடைமுறை.
சரி, ஓகே, சரி,
இதுல ஒரு சில கண்டிப்பா காட்டுகிற அதிகாரிகள் நிச்சயமாக தவறு செய்தாலும் நடவடிக்கை எடுக்கணும்.
ரைட். அதை நம்ம ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாதுல்ல. இன்னைக்கு வந்து பிள்ளைகள்லாம் தயாராக வரணும் அப்படி இல்லை. நீங்கள் காட்சிகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் தமிழ்நாட்டில் மட்டும் இது இல்லை, ஏன்னா நீங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக தமிழ்நாடு சொல்கிறதுனால இன்னைக்கு வந்திருக்கிற ஹிந்து ரிப்போர்ட் சொல்கிறேன். கல்புர்கியில் என்ன நடந்திருக்கு, போராட்டம் நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க.
அதுதாங்க அதுதாங்க பூணு கல்புர்கியில பூணூல கழட்ட சொல்லி ஒரு மாணவரை சொல்லியிருக்காரு.
அது தமிழ்நாட்டுக்கு வெளியேயும் எதை கேட்டுறாங்கிறது நான் சொல்ல சார்,
சார்.
அதுதாங்க அது அதுதாங்க
சார் கேரளால
எதிர்ப்பு போராட்டம் நடக்குது.
அதுதாங்க அதுதாங்க இதை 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 இது எல்லாரையும் கண்டிக்கிறோன்றோம், இது எல்லாரும்
கேரளால உள்ளாடைய கழட்ட சொன்னாங்க சார். அதை விட கேவலமான விஷயம் இருக்கா சார்?
சரி, ரைட்.
தவறுன்றோம். இந்த அதிகாரிகள் ஒரு குறிப்பிட்ட அதிகாரி ஒரு இருபத்தி இருபத்தி இருபது லட்சத்தி எண்பதாயிரம் பேர் எழுதுங்க இல்ல, அதுதாங்க அதுதான் தவறு என்று சொல்றோம்.
சரி, அதிகாரிகளை நியமிக்கிறது நீங்க தானே, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தானே.
இருபது யாரு செய்தாலும் தவறு.
ஆமா, அந்த தவறுக்கு பொறுப்பு அப்புறம் ஏஜென்சி தானே எடுக்கணும்.
அந்த அதிகாரிகள் மேல நிச்சயமா கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், அதுல எந்த தவறுமே இல்லை.
சரி, ரைட், முதல் கட்ட கருத்து. சரி, ஆ ஓகே, ஃபைன், ரைட், பேசலாம்.
ஆனா அதற்காக நீட்டே வேணாம், அது கட்டுப்பாடே வேணாம், எல்லாத்தையும் திறந்து விட்டுடுன்னு சொல்றது ஏற்றுக்க முடியாது.
காயத்ரி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க, பேசலாம். அதுக்கு முன்னாடி சரவணன், இப்போ கட்டுப்பாடுகள் அப்படிங்கிறத பல முறை ஏஜென்சி சொல்லுது, அதை செயல்படுத்த வேண்டியதும் கடமை தான். ஆனால் தவறு செய்கிற அதிகாரிகளை நியாயப்படுத்தல, தப்பு தான், அதை நடவடிக்கை எடுக்கணும். இதை வச்சுக்கிட்டே நீட்டே வேணான்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்னு கேள்வி கேட்கிறார்.
அதாவது there is a method in this madness என்று சொல்லலாம். இது வந்து ஒரு திட்டமிட்டு, அதாவது கிராமப்புற ஏழை எளிய மாணவர்கள் அவங்க வந்து டெரரைஸ் பண்ணுறாங்க அவங்கள. இது வந்து இன்றைக்கி நீங்கள் பேட்டியை பார்த்துருப்பீங்க.
இல்லை, எல்லாருக்கும் தானே பண்றாங்க, இந்தியா முழுக்க அது நடக்குது இல்லை, ஒரே விதமான சோதனை தானே.
இல்லை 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 சி இந்தியா இல்லை அதே தான். அதாவது இப்போ இது இந்த மாதிரி ஒரு அழுத்தத்தை வரும்போது யார் ஈஸியாக இன்டிமிடேட் ஆவாங்க? ஒரு எக்ஸ்போஷர் இல்லாதவங்க, ஒரு பின்புலம் இல்லாமல் வர்றவங்க, இவங்க தான் இதான். இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, சாதாரண மாணவர்கள், சாமானியர்கள் வந்து மருத்துவர் ஆகக்கூடாது. அதுக்கு தான் நீட்டு கொண்டு வந்தாங்க. நீட்டு கொண்டு வந்து இப்போது இத்தனை பேர் எழுதுறாங்க, எக்ஸாம் எழுதுறாங்கன்னா அவங்கள டெரரைஸ் பண்ணணும்.
இல்லை, அந்த கேள்வி தான் வைக்கிறாங்க.
மற்றவர்கள் ம்
திருமதி தமிழிசை என்ன சொல்றாங்கன்னா, நீட்டை எதிர்க்கக்கூடிய தமிழ்நாட்டில் தான் ஒவ்வொரு ஆண்டும் நீட் எழுதுவதற்காக வரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை கூடுது அப்படின்னு.
சரி அதுதான் அருமையாக பதில் சொன்னாங்களே, வர வழி இல்லையே. அப்போ அதுதான் அந்த ஆர்வம். நீ என்ன தடை போட்டாலும் தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து நான் மருத்துவராக வேண்டும், எனக்கு கல்விதான் வந்து எனக்கு வாழ்க்கையில உயரத்தை கொடுக்கும் அப்படின்ற அடிப்படையில் எல்லா தடைகளையுமே உடைத்து, என்ன தடை போட்டாலும் அந்த தடையை உடைத்து என்னால் முயற்சி செய்து முன்னேற முடியும்ன்ற நோக்கில் வந்துட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம நீட்டுக்கான ஒரு சான்றிதழாக எடுத்துக்க முடியாது, எடுத்துக்க கூடாது. அது வந்து அபத்தமானது. அப்படி யார் பேசினாலும் அது அபத்தமானது. இப்போ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியை பத்தி பேசுறோம். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நடக்கல. இப்போ நீட்ல வந்து இது முதல் முறையாக நடக்கிறது அப்படின்னா ஓகே, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து தவறு செஞ்சுட்டாங்க, அங்க அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கலாம். வருஷா வருஷம் இதுதான், ஒவ்வொரு வருடமும் இதே தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் மேல இருந்து தெளிவா வருது, ஹராஸ் பண்ணுங்க, இது பண்ணாதீங்க. ஐயா பட்டன்ல இந்த பட்டன்ல என்ன வந்துட போகுது?
இல்லை, அதில் தான் அவர் ஸ்ரீதர் என்ன குறிப்பிடுறாருன்னா, எழுதுகிற ஒன்றரை லட்சம் பேர்ல பத்துல இருந்து பதினஞ்சு பேர் தானே பாதிக்கப்பட்டதாக செய்தி வருது. அப்ப அது வந்து அதிகாரிகள் அங்க இருக்கக்கூடியவங்க
அது கூட பாதிக்கப்பட்டதில்லை, அது பாதிக்கப்படலை, பெரிதுபடப்படுத்திருக்கு, அவ்வளவுதான்.
சார், அது பாதிப்பு தான் சார். அதையும் இல்லைன்னா என்ன சார் ஆர்கியூமெண்ட் வைக்கலாம், ஆனா மொத்தமா இல்லைன்னு எப்படி
இல்ல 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 கார்த்திகை இல்ல
இல்ல இப்போ
சொல்றது?
இல்ல
நீங்க காட்சிகளா
அதுதான் சொல்றேன்.
கார்த்திகை செல்வன்,
பாக்குறீங்க,
சரி, அதுதான் என்னன்னா அந்த ஒரு சைக், அதை வந்து ஒரு ஒரு சில்லிங் எஃபெக்டை கொடுக்கணும்.
அளவுக்கு அதிகமாக இது ஊடகத்துக்கு அங்க வேலையே இல்லை கார்த்திகை செல்வன். அதுல
ஊடகத்துக்கு தான் வேலை. என்ன பெற்றோருடைய அல்லது பிள்ளைகளுடைய பிரச்சனையை சொல்லாம வேற என்ன செய்யணுங்கிறீங்க?
நீங்க நீங்க உள்ள போ உள்ள போற மாணவர்களை இருபத்தஞ்சு கேமரா பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அதுவே அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பேனிக்கான சுச்சுவேஷன் உருவாக்குதுன்ற.
எங்க நின்று பாக்குறாங்க, எங்க பிரச்சனை வருதோ அங்கதானே போயிருக்காங்க. அது
அதுதான் ஒரு எல்லா இடத்துலயும் வச்சிருக்காங்க. அதாவது ஒரு இடத்துல பிரச்சனை வரும்போது அது ஊதி பெரிதாகப்படுதுன்னு சொல்றோம்.
சார் இப்ப நீங்க சொல்லுங்களேன், காண்பிக்கப்பட்ட காட்சிகளை ஏதாவது ஒண்ணு பெரிதுபடுத்தப்பட்டுச்சு நீங்க நினைக்கிறத ஒண்ணு சொல்லுங்களேன்.
மாணவர்கள் இல்லைங்க, இல்லைங்க பெரிதுபடுத்துதுன்னு நான் சொல்லவே இல்லை.
இல்ல, அந்த காட்சி பேசுது, அந்த காட்சி அதனுடைய வலியை சொல்லுது.
நான் என்ன சொல்றேன்னா ஏதாவது ஒன்று இப்ப பட்டன் இல்லாத சட்டை போட்டுட்டு வரணும்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தெளிவா முதல்ல போட்டிருக்காங்க. அது காரணம் கேமரா, நான் இதெல்லாம் சொல்லியாச்சு. இப்ப அது அதை வந்து அந்த குழந்தைக்கு புரிய வச்சிருக்க வேண்டியது யாருடைய தவறு? அதுதான் சொல்றேன், மாணவர்கள் மேல அக்கறை உள்ள பெற்றோர்களுக்கும் இருக்கு.
சரி, இல்ல சார், நான் நான் உங்க நான் என்ன கேட்கிறேன் சார் உங்கள்கிட்ட, நான் என்ன ஏன் ஏன் ஆமா படிப்பாதான், ஆமா
ரெண்டாவது இவங்க சொன்னாங்க எப்படியாவது கஷ்டப்பட்டு மருத்துவம் மட்டும்தான் படிப்பா இல்ல, அதுதான் சொல்றேன். அதுதாங்க அந்த புரிதலை
இல்ல இந்த இதுதான்.
எது வேணும்ன்றது அவங்களோட விருப்பம் சார்.
அந்த அதுதாங்க சொல்றோம். அந்த குழந்தைகளுக்கு.
ஆமா.